ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். ஒவ்வொரு முறை பிரச்சனைகள் இரண்டு பக்கம் வரும். அப்படி தண்ணிக்குள்ளே போனால் முதலை சாகடிக்கும், கரை மேலே இருந்தால் புலி வேட்டையாடும். அப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டால் போராட வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. போராடினால்தான் வெற்றி பெற முடியும், பிழைக்கவும் முடியும். இல்லை என்றால் ஏதாவது ஒரு மிருகத்துக்கு தீனி ஆகிவிட வேண்டியதுதான். வாழ்க்கை என்றால் போராட்டம்தான். போராடி போராடி ஒரு நாள் போராட்டம் இல்லாத இடத்துக்கு போய்விட வேண்டியதுதான். அப்போதான் மகிழ்ச்சியாக இருக்கும். நமக்கு உயிர் இருந்தா, நாளை என்பது இருந்தா தான் போராட்டம். இன்றைக்கே ஃபினிஷ் ஆனால் நோ போராட்டம். தெரிந்து கொள் நண்பா. காரணம் இல்லாமல் கோபித்து கொண்டாலும் கௌரவம் இல்லாத பந்தங்கள், இளமையில் கடமை இல்லாமல் நல்ல உடைகள் அணிந்து மேக்கப்புடன் வரும் அழகு ரொம்ப காலம் நிலைக்காது நண்பா. கோபம் வந்தால் ஏதாவது ஒரு காரணம் இருக்க வேண்டும். அண்ணன் தம்பி பந்தமாக இருந்தாலும் தந்தை மகன் பந்தமாக இருந்தாலும் கௌரவமாக இருக்க வேண்டும். இளமையில் இருக்கும்போது கடமையாக நடக்க வேண்டும். புது புது அலங்காரம் செய்து கொண்டால் அழகாக காணப்படலாம், ரொம்ப நேரம் நிலைக்காது. மேக்கப் கலைந்ததும் ஒரிஜினல் வெளியே வந்துடும். இது தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் நண்பா. அந்த கடவுள் சேர்த்து வைத்த பந்தம் மனிதர்கள் அறுத்துவிட முடியாது. கோபத்திலே உனக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை என்று சொல்வோம். ஆனால் அவன் சேர்த்து வைத்த பந்தத்தை யாராலும் இல்லை என்று சொல்லவும் முடியாது. அதுதான் ரத்த சம்பந்தம். தெரிந்து கொள் நண்பா.